வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருக்கும் ஒவ்வொரு நாளும் திருநாளாக மலர்ந்து எல்லா வகையிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. மயில் ராவணன் பத்தி கதையை ஆரம்பிச்சோம். ராம லக்ஷ்மணர்களை மயில் ராவணன் வந்து கடத்திக்கிட்டு போயிட்டாங்கிற வரைக்கும் பார்த்தோம். இங்க விபீஷணர் தவிக்கிறார், ஆஞ்சநேயர் தவிக்கிறார், சுக்ரீவன் தவிக்கிறான், ஜாம்பவான் அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப ஆஞ்சநேயர் சொல்றார், ஒரு காரியம் பண்ணு விபீஷணரே, அங்க எப்படி போறது அந்த வழியை சொல்லுங்கோ அப்படிங்கிற பொழுது விபீஷணன் ரொம்ப அழகா அதை வர்ணிப்பார். கடல் நடுவே ஒரு இடத்துல மட்டும் தடாகம் இருக்கும், அங்க தண்ணி வேற மாதிரி இருக்கும், அங்க ஆயிரக்கணக்கான தாமரை மலர்கள் மலர்ந்திருக்கும், அதுதான் அந்த தடாகம். உப்பு தண்ணியில இல்ல, அந்த இடத்துல மட்டும் தனியா தெரியும் தடாகம். ஆயிரக்கணக்கான தாமரைகள், லட்சக்கணக்கான தாமரைகள் இருக்கும். அதுல ஒரு தாமரை மலர் நல்ல பெருசாக இருக்கும். அதன் உள்ளே உங்களுடைய உடம்ப சுருக்கிக்கிட்டு அதோட தண்டு வழியா புகை போல நீங்க போகணும். அங்க போனீங்கன்னாக்கா அந்த பாதாள லோகத்துக்கு போகலாம். அவ்வளோ ஈஸியா போக முடியாது. அங்க ஒரு கோட்டை இருக்கும். அந்த கோட்டை முன்னால மச்ச வல்லபன் அப்படின்னு ஒருத்தன் காத்துக்கிட்டு இருப்பான். அவன் மயில் ராவணனால் வளர்க்கப்பட்ட பையன். அவன் வந்து அவனுடைய மகா பராக்கிரமசாலி, வலிமைனா அப்படி ஒரு வலிமை. மச்ச வல்லபனை தாண்டி தான் நீங்கள் கோட்டைக்குள்ள போக முடியும். அதுக்கப்புறம் கோட்டைக்குள்ள கோட்டை, இரும்பு கோட்டை, வெங்கல கோட்டை, வெள்ளி கோட்டையெல்லாம் அவன் வச்சிருக்கான். முதல்ல மச்ச வல்லபனை நீங்க வென்றாகணும் அப்படின்ன உடனே மனசுல அவர் போட்டுக்கிறார். தடாகம், தடாகத்தில் இருப்பதற்குள்ளே பெரிய தாமரை, தாமரையின் தண்டின் வழியாக உள்ளே இறங்கி போனால் கோட்டை. எப்படி லங்கையை வந்து லங்கினி இருந்தாலோ அது போல இந்த மச்ச வல்லபன். சரி, இந்த மச்ச வல்லபனை நம்ம ஜெயிக்கணும். ஜெயிச்சு அப்புறமா தான் கோட்டைக்குள்ள போகணும். அப்புறம் அங்க போய் எனக்கு தெரியாதே வழியெல்லாம், அதுதான் எனக்கும் தெரியல. எனக்கு தெரியும், ஆனா நான் சொன்னா உங்களுக்கு எப்படி புரியும்னு தெரியல. ஒரு காரியம் பண்ணுங்க ஆஞ்சநேயரே, உங்களால முடியாதது எதுவுமே இல்லை. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவக்கிம் வத, உங்களால முடியாதது எது? நீங்க தைரியமா போங்கோ, அதற்கு மேல ராம பக்தி உங்களுக்கு வழிகாட்டும். ஆ, ராம பக்தி என்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய் ராம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் கிளம்புறார். போய் கடல் அப்படியே மேல ஆகாய மார்க்கமா பார்க்கிற போது ஒரு இடத்துல ஒரு தடாகம், அங்க நிறைய தாமரைகள். அது அதுல இருக்கிறதுக்குள்ள பெரிய தாமரைக்கு உள்ள ஒரு சின்னதா உருவத்தை மாத்திக்கிட்டு அந்த தண்டின் வழியாக அவர் அங்க போகிறார். அதே மாதிரி மச்ச வல்லபன்னு காவல் காத்துட்டு இருக்கான் ஒருத்தன். அங்க எங்க யார் வந்தாலும் அவனுக்கு தெரிஞ்சுடும்.
போன உடனேவே ஏய் யாரங்கே அப்படின்னு கேட்குறான். அங்கே லங்கினி கேட்ட மாதிரியே இவனுக்கும் எல்லாம் தெரியுது. உடனே அனுமன் சொல்கிற, ஏன் என் பேர் அனுமான், எனக்கு கோட்டைக்குள்ளே போகணும்னு. அதெல்லாம் உன்னை விடவே முடியாது, என்னை ஜெயித்த பிறகே நீர் போகலாம் அப்படிங்கிறான். நீ யார் அப்படின்னா, நான் யார் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் மயில் ராவணனார் வளர்க்கப்பட்டேன், செஞ்சோற்று கடன் எனக்கு உண்டு, அவனை காப்பாற்றுவதுதான் என்னுடைய கடமை, என்னை ஜெயித்து விட்டு நீர் போகலாம்ன உடனே ரெண்டு பேருக்கும் அடி தடி சண்டை, நல்ல முஷ்டி யுத்தம். முஷ்டினாக்க இது இந்த கையை இப்படி பிடிச்சுக்கிட்டு குஸ்தி போடுறதுதான் முஷ்டி யுத்தம்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் குத்தினா இவரும் விழறாரு அவரும் விழறாரு. அனுமன் எழுந்து உட்காந்துக்கிற, என்னை எது வரைக்கும் எவனுமே அடிச்சது இல்லையே, இவன் என்ன என்ன அடிக்கிறான் அப்படின்ன பொழுது அவன் என்ன நினைக்கிறான், என்னை இது வரைக்கும் ஒத்தனை அடிச்சது இல்லை, இந்த குரங்கு வந்து என்ன நம்மளை அடிக்குது அப்படின்னு பார்க்கறான். அவனுக்கு தெரியல. ரெண்டு பேரும் திருப்பி ரெண்டாவது ரவுண்டு பவுட் சண்டை, அதுலேயும் ரெண்டு பேரும் தடால் தடால் விழறாங்க. ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் விழுந்திருக்கும் போது அனுமார் கேட்குறாரு, இப்பவாவது சொல்லுடா நீ யாரு, உனக்கு ஏது இவ்வளவு பலம் அப்படின்ன பொழுது அவன் என்ன சொல்கிறான், நீ இங்கே வந்து என்னை தாக்கிறதுக்கு வந்திருக்க, உங்ககிட்ட எதுக்கு என்னுடைய விருத்தாந்தங்களை சொல்வது, கிழக்குறங்கே முடியாது அப்படின்னு அவன் சொல்ல, இந்த படுத்துக்கிட்டே இந்த வசனம் நடக்கும். அது ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். தெருக்கூத்துல அடி வாங்கி அனுமாரும் படுத்திருப்பாரு, இந்த மச்ச வல்லபனும் படுத்திருப்பார், ரெண்டு பேரும் பேசுவாங்க. அப்புறம் ஒரு ஒரு காலகட்டத்தில் அனுமன் எழுந்து உட்காந்து, இல்லை இல்லை, உனக்கு ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது, எனக்கு ஈக்குவலாக நீ சண்டை போடுறியே, நீ யாரு அப்படின்ன பொழுது, சரி எனக்கு நீர் சரிசமமாக சண்டை போடுவதனால் என்னுடைய விற்த்தாந்தங்களை சொல்லுகிறோம் அப்படி என்ன பன்மையில சொல்வார், சொல்லுகிறேன் இல்லை, அந்த தெருக்கூத்துலலாம் ரொம்ப அழகு, நாம் சொல்லுகிறோம் அப்படிமா, சொல்லுங்கள் அப்படின்னு அவ கேட்கும்பொழுது, எங்கள் அம்மா பேர் திமித்தின்னு பேர், அவ ஒரு மகர மச்ச கன்னிகை. கடல்ல மச்ச கன்னிகைங்கிறதுலாம் புராணத்தில் இருக்கு, இப்பெல்லாம் இருக்கா தெரியாது, மர்மெய்ட் அப்படிங்கிறாங்க இங்கிலீஷில். இந்த மச்ச கன்னிகை, நீங்க இந்த அனுமாரை தெரியுமா அப்படின்னு கேட்குறான். அனுமார் பதிலே சொல்லலை. தலையாட்டின உடனே அவரு இந்த கடலை தாண்டி போனாராம். லங்கைக்கு போகும்போது சுரசைன்னு ஒரு ராட்சசி வாய்க்குள்ள போயிட்டு வெளியில வந்தாராம். அப்புறம் மைனாக பர்வதத்தை பார்த்தாராம். இதெல்லாம் இவ மகர கன்னி பார்த்துட்டே இருந்து அவருடைய நிழலை பார்த்துட்டு, இப்பேற்பட்ட ஒரு வீரனுடைய புத்திரன் எனக்கு பிறந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு அவ ஆசைப்படும் பொழுது வாயு பகவான்கிட்ட சொல்றாளாம், இங்கேருந்து ஒரு ஒரு நிழல் மட்டும்தான் நான் பார்க்குறேன், அந்த நிழலில் இருக்கிற வீரம் எனக்கு அது அப்படியே இந்த வீரத்தை வாங்கி எனக்கு ஒரு புத்திரனா கொடுக்க முடியுமான்னு வாயு பகவானை கேட்ட பொழுது வாயு பகவான் சிரிச்சுக்கிறாராம். அவனே என் புள்ளதான் வாயு புத்திரன் தான் சொல்லலையாம், உனக்கு என்ன வேண்டியது? அவருடைய பராக்கிரமான அவன் பிரம்மச்சாரி, அனுமன் பிரம்மச்சாரி, உனக்கு அவனுடைய நிழலிலிருந்து அவனுடைய ஒரு சொட்டு துளி வியர்வை உன் மீது விழுந்தால் கூட உனக்கு அதை நான் புத்திரனாக ஆக்கித்தர முடியும்னு. அதே போல அனுமர் தாண்டி போகும்பொழுது ஒரு சொட்டு வியர்வை துளி விழ அதை வாயு பகவான் ஏந்தி இவளுக்கு ஒரு குழந்தையாக்கி தருகிறார்.